வணக்கண்ணே.
வணக்கம்.
மதுரையில் நீங்கள் எங்கே இருக்கீங்க? உங்களை பற்றியும் உங்கள் மாடுகளை பற்றியும் சொல்லுங்கண்ணே.
நம்ம மதுரை மாவட்டம் அவனியாபுரம்ண்ணே, அங்கே இருக்கண்ணே.
ம்
ஃபர்ஸ்ட்டு ஜல்லிக்கட்டே நம்ம ஊர் தான் நடக்கும்.
ம் ஆமாம், உலக புகழ்பெற்ற ஜல்லிக்கட்டு அப்படின்னு.
அந்த அந்த ஒரு பேரா பேரான ஊர் தான் நம்ம ஊர். ஆமாண்ணே, அங்கே இருக்கிறேன். இந்த மாட்டு பேர் வந்து மாயாண்ணே.
ஓகேண்ணே.
இந்த மாடு வந்து என்ன சொல்றதுன்னா எனக்கு கிடைச்ச கிஃப்ட்டு.
ம்
நானும் நிறையா ஜல்லிக்கட்டில் அவுத்து நமக்கு ப்ரைஸோ பேர் எல்லாமே கொடுத்தது இந்த மாடு தான்.
ம் ம்
ஒரு சின்ன இது என்னன்னா, ஒரு கூலமேட்டர் ஜல்லிக்கட்டில் அவுத்தேன்.
ஆ
ரெண்டரை வருஷமா மாடை மிஸ் பண்ணிட்டேன்.
ஐயோ.
நானும் நாலு மாதமா அங்கேயே இருந்து நண்பர்கள் வீட்டில் இருந்து தேடி பார்த்தேன், மாடு கிடைக்கல.
ம்
அப்படியே வேணான்ட்டு விட்டுட்டு வந்துட்டேன். அப்புறம் அங்கே இருக்கிற நம்ம நண்பர்கள் வந்து சுரேஷ் அண்ணன் ஒருத்தர் இருக்காரு, தங்கம் பாய்ஸ் டீமு, அவங்க ஃபுல்லாமே எனக்கு நல்லா ஒத்துழைப்பு கொடுத்து நானே விட்டுட்டு வந்துட்டேன்.
சரிண்ணே. ஆ ஓ
அவங்க எனக்கு ரெண்டரை வருஷத்துக்கு அப்புறம் தேடி மீண்டும் எனக்கு கொடுத்தனால இது இப்போ எனக்கு கிடைச்சது ஒரு கிஃப்ட் மாதிரி.
ம் உங்கள் அதிர்ஷ்டம். உங்க
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல முதல் வாடியே அவனியாபுரம் அவுக்குறதுக்கு ரெடி பண்ணி வச்சிருக்கேன்.
தயாராக இருக்கு இப்போ மாடு.
ஆன்லைன் மூலமா டோக்கனு எல்லாமே அப்ளை பண்ணி வச்சிருக்கேன். கண்டிப்பான முறையில வந்துரும்னு வெயிட்டிங்ல இருக்கேன்.
சரி சரிண்ணே. ம் சரிண்ணே. இந்த ரெண்டு வருஷமா இந்த மாடு இல்லை உங்ககிட்ட.
போனேன்.
அப்போ எப்படிண்ணே இருந்தது உங்களுக்கு?
எனக்கு என்ன சொல்றதுன்னா, நிறைய ஜல்லிக்கட்டுல அவுத்து இந்த கயிறு சிக்கி இதுல மாடு இறந்துரும்னு சொல்லுவாங்க பாருங்க, அது மாதிரி நம்ம மாடு எதுவும் ஆயிடுச்சோ, எந்த தகவலும் தெரில, அது மாதிரி ஆயிடுச்சோ அப்படின்னு கேட்பேன்.
ஆமா. ஆ ரொம் ம்
ஒரு ஆறு மாசத்துக்கு ஒருக்கா ஏழு மாசத்துக்கு ஒருக்கா எப்போ அவங்க மாடு இங்க வந்து தண்ணி குடிச்சிச்சு அப்படி இப்படி நாங்கள் அக்கம் பக்கம் சொல்றதை வச்சுட்டு சரி நம்ம மாடு உயிரோட இருக்கு, உயிரோட இருந்தாலும் பாவம் இருக்கட்டும் அப்படின்னு இருந்தேனே.
ம் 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 சரி சரி
நானே எதிர்பார்க்கல. எனக்கு இவ்வளவு ஆண்டு ரெண்டரை வருஷம்ல மாடு கிடை கிடைச்சிருச்சு.
சரிண்ணே. ம் ம்
மீண்டும் ஆனா எங்களை எதுவுமே மறக்கல, எப்பயும் போல அந்த பழைய நான் என் ஞாபகம் வச்சுக்கிட்டே இருந்திருக்கு.
அதாவது அதாவது ஓனர், இவங்க தான் ஓனர்னு அந்த ஒரு இது எண்ணம் வந்துட்டு இருக்கு.
ஆஹ் ஆமாண்ணே. இப்ப ஜல்லிக்கட்டுக்கு ரெடி பண்ணி வச்சிருக்கேனே.
சரிண்ணே.
நானும் இருபத்தஞ்சு ஜல்லிக்கட்டு அவுத்திருக்கேன், மிஸ் ஆனது இல்லை.
ம் ம்
அந்த ஒரு ஊர் மட்டும் அந்த மலை மலை சைடு அங்கிட்ட அதிகம், அங்க ஏறிடுச்சு, பா பார்க்க முடியாம விட்டுட்டேன்.
ஆ ம் சரிண்ணே.
நம்ம அன்னைங்க கண்டுபிடிச்சு கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு ஒரு நன்றி தான்.
ம் சரிண்ணே. இப்போ இந்த மாடு வந்து இப்போ போயிடுச்சு. ஸோ முதல் முதல்ல உங்களுக்கு எப்போ தெரிஞ்சது இந்த மாடு இங்கே தான் இருக்கு, இந்த ஏரியாவில தான் இருக்கு அப்படின்னு எப்போ தெரிஞ்சது?
ஆஹ் ஆமா, அண்ணன் நைட்டு போல ஃபோன் பண்ணாங்க.
ம்
அண்ணே நம்ம மாடு வந்து வருதுன்னு அப்படின்னு சொன்னாங்க.
ம்
ரெண்டு மூணு நாளா அந்த மலையில மேல மலையில தண்ணி இல்லாம போச்சு.
ம்
தண்ணி இல்லாம கீழே இறங்கி தண்ணி குடிக்குதுனேன்னு சொன்னாங்க.
ம்
சரிண்ணே நாங்க வந்துடுறோண்ணேன்னு சொன்னோம்.
ம்
அப்புறம் மறுநாளே அண்ணே மாடை பிடிச்சாச்சுன்னு, நீங்க பயப்படாம வாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு பிடிச்சி கொடுத்தாங்க.
ம் ம் சரிண்ணே. இப்போ இந்த மாடு அவனியாபுரத்துக்கு தயாரா இருக்கு.
தயாரா இருக்குண்ணே.
தயாரா இருக்கு.
ஆமாண்ணே.
சரிண்ணே. இந்த மாட்டுக்கு தீவனம்லாம் எந்த மாதிரிண்ணே நீங்க கொடுக்குறீங்க?
நார்மல் நாள் வந்து நம்ம சாதாரணமா தவிடு இது வைப்போம்ண்ணே.
ம்
ஜல்லிக்கட்டு அப்போ மட்டும் பேரிச்சம்பழம், பருத்தி விதை, ஆஹ் நவதானியங்கள்னு சொல்லுவாங்கல்ல, அது எல்லாம் முக்கியமானது வைப்போம்ண்ணே.
ம் நல்லா சத்தான உணவாக கொடுக்குறீங்க. ம் சரி ஓகேண்ணே.
ஆமாண்ணே.
உங்களுக்கு எப்படிண்ணே இது மேலே ஆர்வம் வந்தது?
இது மாதிரியாண்ணே இந்த ஊர்ல நம்ம இல்லண்ணே, இந்த ஊர்ல பிறந்ததுல இருந்தே இது நம்மளோட ஒட்டுனதுதானே.
ஆ இந்த ஜல்லிக்கட்டு மேலே ஆ. ஆ.
ம் இது ஆர்வம் இல்ல.
ம்.
எனக்கு விவரம் தெரிஞ்சு ஒரு வயசு ரெண்டு வயசுல இருந்தே பாத்துக்கிட்டு தெரிஞ்சு அப்பா வளர்த்தாங்க, தாத்தா வளர்த்தாங்கண்ணே.
ஆ. இந்த மண்ணோட கலை. ம். ம்.
அது கூட நம்ம இருந்து இப்ப என்ன சொல்றதுன்னா மனிதர் மாதிரி இதுகளோட நாங்க பழகிட்டோம்.
ஒரு ஒரு ஃபேமிலி மெம்பர் மாதிரி.
ஃபேமிலி மெம்பர் மாதிரி பழகியாச்சு.
சரிண்ணே. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜல்லிக்கட்டுல அவனியாபுரத்துல உங்க மாடு மாடு பேர் என்னண்ணே?
மாயா.
மாயா. மாயா வந்து வெற்றி பெறணும்னு Chennai Veera boys சார்பாக கேட்டுக்கிறேன்.
சரி, நன்றி நன்றி.
நன்றிண்ணே.